ஹாலிஃபாக்ஸ் பகுதியில் உள்ள இரண்டு முக்கிய மருத்துவமனை பார்க்கிங் இடங்களில் சட்டவிரோதமாக வாகனங்களை நிறுத்துவோருக்கு ஐநூறு டாலர்கள் அபராதம் விதிக்கும் புதிய திட்டத்தை நோவா ஸ்கோஷியா அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. நோயாளிகள், பார்வையாளர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு பார்க்கிங் கிடைப்பதை உறுதி செய்வதே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாக கருதப்படுகிறது. சுகாதார ஆணையத்தின் பார்க்கிங் இடங்கள் முன்னோட்ட திட்டம், அதாவது Health Authority Parking Lots Pilot Project என்ற பெயரில் இந்த புதிய ஒழுங்குமுறை செயல்படுத்தப்பட உள்ளது. இதன்படி குயின் எலிசபெத் டூ சுகாதார அறிவியல் மையத்தின், அதாவது குறிப்பாக ஹாலிஃபாக்ஸ் இன்ஃபர்மரி மற்றும் விக்டோரியா ஜெனரல் தளங்கள் மற்றும் ஐடபிள்யூ கே சுகாதார மையத்தின் பார்க்கிங் இடங்களில் இந்த புதிய அபராத முறை அமலுக்கு வந்துள்ளது. இந்த பார்க்கிங் இடங்களை நோயாளிகள், சுகாதார பணியாளர்கள், சுகாதார ஆணைய ஊழியர்கள், பார்வையாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் சேவை வழங்குநர்கள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட பயனர்கள் மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்படுவார்கள். தகுந்த காரணமின்றி இங்கு வாகனங்களை நிறுத்தும் ஓட்டுநர்களை தடுக்கும் நோக்கில் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மொத்த அபராத தொகை ஐநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு டாலர்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் முதல் அறுபது நாட்களுக்குள் அபராதத்தை செலுத்தினால் ஐநூறு டாலர்கள் செலுத்தினால் போதுமானதாம். இந்த கடுமையான நடவடிக்கை மூலம் மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கு பார்க்கிங் வசதி தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய முடியும் என அதிகாரிகள் நம்புகிறார்கள். யாரேனும் மேற்குறிப்பிட்ட இடங்களில் மருத்துவமனையை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த இடங்களில் பார்க்கிங் செய்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த விஷயத்தை கருத்தில் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அநியாயத்துக்கு ஐநூறு டாலர்களை தண்டப்பணமாக கொடுக்க வேண்டி வரும் என்பது எங்களுடைய சேனலின் கருத்தாக இருக்கிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.